ஃபஸ்ட்டு பாடத்தில் பயிற்சி வினால ரெண்டாவது கணக்கு, பின்வரும் தகவல்களிலிருந்து லாபம் அல்லது நட்டத்தை கண்டறியவும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அன்று முதல் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று முதல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் நாற்பதாயிரம். அவ்வாண்டில் எடுப்புகள் ஐம்பதாயிரம். இப்போ வந்து இதில் வந்து ஜனவரி வந்து தொடக்க முதல், டிசம்பர் வந்து இறுதி முதல். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று அப்படின்னு சொன்னதுனால அது தொடக்க முதல், டிசம்பர் வந்து இறுதி முதல். நம்ம இந்த கணக்கு போடுறதுக்கு இந்த ஃபார்முலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இறுதி முதல் ப்ளஸ் எடுப்பு வர ஆன்சரோட மைனஸ் கூடுதல் முதல் ஆன்சரோட மைனஸ் தொடக்க முதல் பண்ணோன்னா நமக்கு லாபம் இல்லாட்டி நட்டம் வந்து கிடச்சிரும். இறுதி முதல் வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், இதோட ப்ளஸ் எடுப்பை வந்து ப்ளஸ் பண்ணிக்கணும் ஐம்பதாயிரம். இது கூட்டினா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வந்துருச்சு. இதை வந்து மைனஸ் பண்ணணும், கூடுதல் முதல் நாற்பதாயிரம், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்துருச்சு. இதோட மைனஸ் தொடக்க முதல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வந்துருச்சு. இப்போ வந்து கீழே வந்து அதிகமான நம்பரும் மேலே வந்து குறைவான நம்பரும் இருக்குது. இது மாதிரி வந்துச்சுன்னா நட்டோன்னு எடுத்துக்கணும். மேலே வந்து அதிகமான நம்பரும் கீழே வந்து கம்மியான நம்பரும் இருந்துச்சுன்னா லாபம்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம கீழேருந்து இப்போ மேலே வந்து மைனஸ் பண்ணால் முப்பதாயிரம், முப்பதாயிரம் வந்து நட்டமாயிருக்கு. ஆன்சர் நட்டம் முப்பதாயிரம் ஆன்சர் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.